கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினேழாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். இன்னும் கொஞ்ச காலத்தில் அல்லவோ லீபனோன் செழிப்பான வயல்வெளியாக மாறும். இன்னும் கொஞ்ச காலம்தான் அவங்க கஷ்டம். நிச்சயமா சொல்றேன், இந்த லீபனோன் எப்படி வயல்வெளியாய் மாறும், வெட்டாந்தரையெல்லாம் வயல்வெளியாய் மாறும், வனாந்தரம் வயல்வெளியாய் மாறும். ஏன்னா ஏன் லீபனோனைக்கு ஒப்பிட்டு சொல்லுகிறார் என்றால், லீபனோன் கர்த்தருடைய பிரசன்னத்துக்கு ஒப்புமை. நீதிமான் பனியை போல் செழித்து லீபனோன் உள்ள கேதுருவை போல் வளருவான். இந்த லீபனோன் உள்ள கேதுருவுக்கு ஒரு வரலாறு இருக்கு. கேதுரு மரம் லீபனோன்ல இருக்கு நூற்றி எண்பது அடி ஆழத்துல தன் வேர்களை மரங்களுக்கு இடையே பிணைக்கப்பட்டிருக்கும். எவ்வளவு பனி பெய்தாலும் வளைந்து கொடுக்குமே ஒழிய முறிந்து போகாது. இதே போலதான் நீதிமானாகி உங்களை சொல்லுகிறார், எத்தனை சோதனை வந்தாலும் அந்த தேவ பிரசன்னம் உங்கள் மேல இருப்பதால் நீங்கள் முறிந்து போக மாட்டீங்க, எழுந்து நிமிர்ந்து நிற்பீங்க. வயல்வெளியாய் மாறும் சீக்கிரத்துல. ஓசியா சொல்றார், எவ்வளவு அழகா பாருங்க. ஓசியா மிக அருமையாய் சொல்லுகிறார் இந்த காரியத்தை. ஓசியா தெளிவாய், ஓசியா பதினாலாவது அதிகாரம் பாருங்க, நாலாவது வசனத்திலிருந்து, உங்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன். எப்படி வயல்வெளியாய் சீக்கிரத்துல கொஞ்ச காலத்துல செழிப்பாய் மாற்றப்படுவீர்கள். இதுவரையிலும் இந்த சீர்கேடுகள் மாற்றப்படும். ஏன்னா கர்த்தர் உங்களை சிநேகித்து இருக்கிறார். நான் இஸ்ரவேலுக்கு கர்த்தர் இனி உங்களுக்கு பிரசன்னமாயிருப்பார், பனியை போல இருப்பார், லீபனோனை போல வேரூன்றி நிற்பார். நான் தான் சொன்னேன், தேவனுக்குள்ள கிறிஸ்துவுக்குள்ள நூற்றி எண்பது அடி ஆழத்துல நீங்கள் வேரூன்றி நிற்பீர்கள். உங்க கிளை கிளைகள் உங்க பிள்ளைகள் ஓங்கி வளருவார்கள். உங்க அலங்காரம் ஒலிவமரத்தினுடைய அலங்காரத்தை போல ரெண்டாயிரம் வருடம் தண்ணியில நின்னாலும் ஒலிவ மரம் மற்று போகாதது போல நீங்கள் வேரூன்றி நிலைப்பீர்கள். ஏசாயா ஐந்தாம் அதிகாரத்துல சொல்லுவார், உங்க கற்களை எடுப்பேன், முள்ள பொறக்குவேன், காம்பவுண்டை கட்டுவேன், உங்களை ஒரு திராட்சை தோட்டம் தனாக்கி பலன் கொடுக்க வைப்பேன். அப்படி சீக்கிரத்துல கொஞ்ச நாட்கள்ல உங்களுக்கு பலன் கொடுக்கும்படி வைப்பார். நீங்கள் தேவ சமூகத்துல காத்திருக்கும் போது தேவ பிரசன்னம் உங்களுக்குள்ள இருக்கும். அதனால்தான் உன்னத பாட்டு நாலாவது அதிகாரத்துல சொல்லுவார், நீங்கள் அடைக்கப்பட்ட தோட்டம், உங்க தோட்டத்துக்கு நீரூற்று ஜீவ தண்ணீர் துறவும் லீபனோனிலிருந்து ஓடி வரும். அதனால்தான் லீபனோன்னு சொன்னேன். தேவ சமூகத்திலிருந்து தண்ணீரானது உங்க இல்லத்தை சந்திப்பதால் உங்களுக்கு ஏதேனிலிருந்து புறப்பட்ட பொன் விளையும் பூமியாய் மாறினது போல உங்கள் வீடு, நீங்கள் வசிக்கிற இடம், உங்க பிள்ளைகள் எங்க இருந்தாலும் இதே போல பொன் விளையும் பூமியாக சீக்கிரத்தில் உங்களை வாழ வைத்து அழகு பார்க்கிற கர்த்தர். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளின் ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்கிறோம். பொன் விளையும் பூமியாக சீக்கிரத்துல மாற்றுவேன். லீபனோனின் பிரசன்னத்தை கொடுப்பேன். ஓங்கி வளருவான், பனையை போல ஓங்கி வளருவான். அப்படி ஆண்டவர் இவர்களை ஆசீர்வதித்து நன்மை செய்வார். நல்ல பிதாவே, ஆமென்.